வணக்கம் தோழிகளே, நான் உங்கள் Poovai Raji. யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, என் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கடலைப்பருப்பு தோப்பம் செய்வது எப்படின்னு பார்த்துடலாம். வாங்க தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க.
கடலைப்பருப்பு சுழியம் செய்கிறதுக்காண்டி அரை கிலோ புழுங்கரிசியும் 100 உளுந்தும் ஊற வச்சுருக்கேங்க. தாளிக்கிற இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு ஊற போட்டுருவோம். கடலைப்பருப்பும் அரிசி உளுந்தும் ஊறட்டும். இது அரை மணி நேரம் ஊறணுங்க. தண்ணியை எடுத்துட்டு வடை மாவு பக்குவத்துக்கு அரைக்கணுங்க. இந்த கடலைப்பருப்பை வேக வைக்கணுங்க. இதில் அரை உப்பு போட்டு வேக வச்சா போதும், ஏன்னா இனிப்பாக தான் செய்ய போகிறோம். கடலைப்பருப்பை அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நல்ல தண்ணி ஊற்றியாச்சு. 2 தேங்காயும் திருகி எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போடுறேங்க. உப்பு போட்டாச்சு, கலக்கி விட்டுறலாம். வேகட்டும். வேகையில் பொங்கி பொங்கி வருங்க. இந்த மேலாக இது வர்றதை எடுத்துருங்க. எடுத்த பிறகு இது பொங்காமல் வேகுங்க. கடலைப்பருப்பு வெந்துருச்சுங்க. கடலைப்பருப்புக்கு அளவாக கொஞ்சம் கொஞ்சம் போல் தண்ணி வச்சு இந்த மாதிரி இந்த அளவுக்கு வேகிற மாதிரி வைக்கணுங்க. தண்ணி நிறைய வச்சு வேக வச்சா கடலைப்பருப்பு சத்தெல்லாம் ஓடிருங்க. இது இருத்துருவோம் இல்லையா, இது தண்ணியை வடிச்சிருவோம். இதை ஆற வச்சுருவோம். இந்த பைக்கில் 2 வெல்லத்தை போட்டு நச்சாச்சுங்க. அம்மியில் ஒட்டாது. பைக்கில் போட்டு நச்சோம்னா, இந்த பிளாஸ்டிக் பைக்கில் போட்டு நச்சோம்னா, இது கெட்டியான பிளாஸ்டிக்கு. இதை தட்டில் கொட்டிடுவோம். சுத்தமான வெல்லம் தான். அதை நான் இருந்தாலும் எதுவும் கருப்பு இதுக இருக்கான்னு பார்த்துடலாம். இந்த அளவுக்கு அம்மியில் வச்சு நச்சுக்கிட்டோங்க பிளாஸ்டிக்கில் போட்டு. இனி இதை மிக்சி சாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம் நைஸாக. இது நைஸாக பொடி பண்ணிடலாங்க. பொடி பண்ண வெல்லத்தோட இந்த சுக்கு தட்டி இருக்குங்க, 4 ஏலக்காய் போட்டுக்குவோம். கடலைப்பருப்பும் பொடி பண்ணிடலாங்க. இப்படி அரை இதாக போட்டு அரைச்சாதான் நல்லா பொடியாகும், உதிரி உதிரியாக. கடலைப்பருப்பு கொலையை விட்டுட்டா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்காதுங்க. இந்த மாதிரி நைஸாக அடிக்க வராது. நைஸாக கடலைப்பருப்பு நைஸ் பண்ணி எடுத்ததோட இந்த தேங்காய் 2 மூடி சேர்த்துக்கலாங்க. திருகி இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடித்து வச்சதும் கெட்டியாயிருங்க. இதை உதுத்து விட்டுட்டு இதை சேர்த்துக்கலாம். நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த பூர்ணத்தை எல்லாம் சேர்ந்த கலவையை நல்லா பிசைஞ்சு இனிப்பு சேர பிசைஞ்சு விடணுங்க.
இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக இப்படி உருட்டி வச்சிடலாங்க. இது மாதிரி எல்லா மாவையும் உருட்டி வச்சிடலாங்க.
மாவு நைஸாக ஓடிடுச்சுங்க. நீ அள்ளிடுவோம். இந்த மாவில் அந்த உருண்டையில் துவைச்சி போடணும். மாவு இந்த பக்கத்துக்கு அரைக்கணுங்க நைஸாக. பாருங்க, நல்லா குண்டு குண்டாக ஒவ்வொரு உருண்டையும் தனித்தனியாக எப்படி இருக்குது இது மாதிரி போட்டுடுங்க. இந்த பூர்ணம் உள்ளுக்க இருக்க பூர்ணம் வெளியில் வரக்கூடாது. கொஞ்சம் விட்டு இது ஒன்றே ஒன்று மாவு படாமல் இருந்திருக்கு. அதுக்கு இந்த பாருங்கள், உள்ளே வச்சது பூரணம் கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுங்க. உருண்டையில் எல்லா பக்கமும் மாவு ஒட்டுற மாதிரி போடணுங்க. இது உங்களுக்கு செய்கிறதுக்காண்டி இந்த மாதிரி போட்டு காமிச்சேன். ஒன்றே ஒன்று மட்டும் அதில் மாவு படாமல் இருந்தால் இந்த மாதிரி ஆகுங்க. பாருங்க, தூளாயிருச்சு.
ஒரு 40-50 சீயம் வந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.